ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்யாதி குணானுகம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யயா மாதரம் முனிம். லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம வியோமோகதஸ்ஸராணி தினாய மேனே. அஸ்மத்குரோர்பகவதோசி தைகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மனதன்வயானாம். ஆத்யஸ்ய ந குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரிலும் பிரணமாமி மூர்த்தா. பூதம் சரஸ்ய மகதாவிய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணும் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குசுமுனிம் பிரணதோஷ்மி நித்யம். குருமுகமணிதீப்ய பிராக வேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக. ஸ்வசரமமர்வந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் த்விஜகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமே. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கமகமம் சௌடினோ முன்னால் கிளியரத்தான் என்றுரைத்தோம். கீழ்மை நீர் சேரும் வழியறத்தோன் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர் பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்கள் ஓதி விரைந்து கிளியரத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதிந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோ மோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோல் புக்கு முழங்கும் பாஞ்ச சன்யமும் பல்லாண்டே. பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்றுரைப்பர் நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்து ஏத்துவர் பல்லாண்டே. ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஆச்சாரியன் திருவடிகளே சரணம், ஜீய திருவடிகளே சரணம், அப்பன் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள்.
தினம் ஒரு திவ்ய தேசம் என்ற தலைப்பிலே நாம் தினந்தோறும் ஒவ்வொரு திவ்ய தேசங்களை அனுபவித்து வருகிறோம். அதன் தொடர் அதன் தொடர்ச்சியாக இன்றைய தினம் சோழ நாட்டு திருப்பதிகளிலே ஆறாவதாக திருவெள்ளறை. இதற்கு பேர் ஸ்வேதகிரி என்று பெயர். இப்போ பேர் திருவெள்ளறை. இது திருச்சியிலிருந்து துறையூர் மார்க்கத்தில் திருச்சியிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. மிக பழமையான கோயில். பெருமாளுடைய திருநாமம் புருஷோத்தமன். பெருமாளுடைய திருநாமம் புண்டரீகாட்சன். பெருமாள் நின்ற கோ திருக்கோலத்திலே கிழக்கே திருமுக மண்டலத்தோடு காட்சி தருகிறார். தாயார் பெயர் பங்கைய செல்வி. பங்கையம்னா தாமரை. பங்கைய செல்வி. விமானம் வந்து விமலாகிருதி விமானம். தீர்த்தம் குச மணிகர்ணிகா சக்கர புஷ்கல வராக கந்த பத்மதீர்த்தம். தீர்த்தத்துக்கு அத்தனை பேர். பிரத்யக்ஷம் வந்து கருடனுக்கும் சிபி சக்கரவர்த்திக்கும் பூதே பூமாதேவிக்கும் மார்க்கண்டேய மகர்ஷிக்கும் மகாலட்சுமிக்கும் பிரத்யக்ஷம். பெரியாழ்வாரால் பதினோரு பாசுரங்களும் திருமங்கையாழ்வாரால் பதிமூணு பாசுரங்களாக ஆக மொத்தம் இருபத்தி நாலு பாசுரங்களால் இந்த இரண்டு ஆழ்வார்களும் சேர்ந்து மங்களாசாசனம் செய்திருக்கிறார்கள். ஆச்சாரிய வரிசையிலே உய்யக்கொண்டாருடைய உய்யக்கொண்டார், எங்களாழ்வான் ஆகியோர் அவதாரம் பண்ண ஸ்தலம் அது. மிக அருமையான திவ்ய தேசம். இதில் மகாலட்சுமி தபஸ் பண்ண குகையும் இருக்குது. பழங்காலத்து கோயில் அது. இன்னும் அந்த பழமை மாறாமல் இன்னும் அது இருக்குது. எல்லோரும் கண்டுகளிக்க வேண்டிய திவ்ய தேசம் அது. ஏன்னா இவ்வளவு கலியுகத்தில் எத்தனையோ மாற்றங்கள் ஏற்பட்டால் கூட இந்த கோயில் இன்னும் அந்த பழமை மாறாமல் ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட்டோட கண்ட்ரோலில் இருக்குது. தொல்லியல் துறையினுடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய பழமை மாறாமல் அப்படியே பெரிய விஸ்தீரணமான கோயில் அது. கோயில் வந்து ஸ்வேதகிரின்னு சொன்னது மாதிரி ஒரு மலை மேலே இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கும். நல்ல உயரமாக இருக்கும். நான்கு வாசல் இருக்கும். நான்கு புறமான வாசல். படி ஏறி ஒரு மலை மேலே போய் பெருமாள் சேவிக்கக்கூடிய ஒரு இது இருக்கும். ஆறு மாதத்திற்கு இரண்டு வாசலில் போய் பெருமாளை சேவிக்கணும். தட்சிணாயனம் உத்தராயணம்னு இரண்டு வாசல்.
ஆடி முதல் தை வரை தட்சிணாயன வாசல் திறந்திருக்கும். தையிலிருந்து அடுத்த ஆடி வரைக்கும் உத்தராய ஆணி வரைக்கும் உத்தராயண வாசல் திறந்திருக்கும். ஆக இரண்டு வாசல்களிலும் பெருமாளை சேவிக்கலாம். ரெண்டு, அதாவது இந்த மா ஆணி ஆடி மாதத்துக்குள்ளே போனால் உத்தராயண வாசல்லையும், ஆடி பிறந்தாச்சுன்னா தட்சிணாயன வாசலை திறந்துருவாங்க. அது வழியாக போய் பெருமாளை சேவிக்கலாம். பெருமாள் நின்ற திருக்கோலம், தாயாருக்கு பிரத்யக்ஷம். நம்ம போய் பார்த்தா பிரத்யக்ஷமாக பெருமாளை பார்க்குறது மாதிரியே அப்படி இருக்கும். அவ்வளோ பெரிய பெருமாள். ரொம்ப கூட்டம் அதிகம் இருக்காது, சாதாரண நன்றாக நிதானமாக பெருமாளை சேவிக்கலாம். அந்த மாதிரி ஒரு கஷேத்திரம். திருச்சியிலேருந்து ரொம்ப பக்கம், இருபது கிலோமீட்டர் தான். பஸ் வசதி இருக்குது. பெரியாழ்வார் காப்பிடல் பாசுரத்துக்கு இந்த பாசுரத்தை தான், இந்த பாசுரத்தினால் பெருமாளுக்கு மங்களாசாசனம் பண்ணி காப்பிடல். நம்ம வைஷ்ணவர்கள்லாம் பெருமாளுக்கு நித்தியான சந்தாத்தில் சொல்லும்போது காப்பிடல் பாசுரம் பத்து பாசுரமும் இந்த பெருமாள் மேலே தான் பாடியிருக்கார். இந்திரனோடு பிரம்மன் ஈசன் இமையவரெல்லாம் மந்திரமா மலர் கொண்டு மறைந்துவோராய் வந்து நின்றார். சந்திரன் மாளிகை சேரும் சதுரர்கள் வெள்ளரை நின்றாய். அந்தியம்போது இதுவாகும் அழகனே காப்பிடவாராய். அந்த பெருமாளை பார்க்க போன உடனே பெரியாழ்வார் யசோதையாவே மாறிட்டார். யசோதையாவே மாறி யசோதை வந்து பெருமாளுக்கு காப்பு காப்பிடும்போது எப்படி பெருமாளை அழைப்பாங்கிறத யசோதையுடைய பாவனையில் சொல்கிறார். கன்றுகள் இல்லம் புகுந்து கதறுகின்ற பசுவெல்லாம் நின்றொழிந்தேன் உன்னை கூவி நேசமேல் ஒன்றுமில்லாதாய். மன்றில் நெல்லேல் அந்திப்போது மதில் திருவெள்ளறை நின்றாய். நன்று கண்டாய் எந்தன் சொல்லு நான் உன்னை காப்பிடவாராய். செப்போது மென்முளையார்கள் சிறுசோறும் இல்லும் சிதைத்திட்டு அப்போது நான் உரைப்பை போய் அடிசிலை உண்டிலை ஆழ்வாய். முப்போதும் வானவரேத்தும் முனிவர்கள் வெள்ளறை நின்றாய். இப்போது நான் ஒன்றும் செய்யேன் எம்பிரான் காப்பிடவாராய். கண்ணில் மணல் கொடுதூவிக்காலினால் பாய்ந்தன என்று என்னரும் பிள்ளைகள் வந்துட்டு இவரால் முறைப்படுகின்றார். கண்ணனே வெள்ளறை நின்றாய் கண்டாரோடே தீமை செய்வாய். வண்ணமே வேலை தொப்பாய் வள்ளலே காப்பிடவாராய். இதுக்கு அடுத்த பாசுரம் தான் ரொம்ப அருமையாக ஆழ்வார் அனுபவிச்சு பாடுறார். பல்லாயிரவர் இவ்வூரில் பிள்ளைகள் தீமைகள் செய்வார், எல்லாம் உண்மையிலன்றி போகாது எம்பிரான் நீ இங்கே வாராய். நல்லார்கள் வெள்ளற நின்றாய் ஞானச்சுடரே உண்மே நீ சொல்லார வாழ்த்தி நின்றேத்தி சொப்பட காப்பிடவாராய்.
கஞ்சன் கருக்கொண்டு நின் மேல் கருநிற செம்மையிற்பேயை வஞ்சிப்பதற்கு விடுத்தான் என்பதோர் வார்த்தையும் உண்டு. மஞ்சு தவழ் மணிமாட மதில் திருவெள்ளறை நின்றாய் அஞ்சு வன்னி அங்கு நிற்க அழகனே காப்பிடவாராய். கள்ளச் சகடம் மருதும் களக்குலை உதை செய்த பிள்ளையரசே நீ பேயை பிடித்து முளையுண்ட பின்னை உள்ளவார் ஒன்றும் அறியேன் ஒளியுடை வெள்ளறை நின்றாய் பள்ளிகொள் போதிதுவாகும் பரமனே காப்பிடவாராய். இன்பமதனை உயர்த்தாய் இமையவர்க்கு என்றும் அறியாய் கும்பக்களிரட்ட கோவே கொடுங்கஞ்சன் நெஞ்சினில் கூற்றே செம்பொன் மதில் வெள்ளறையாய் செல்வத்தினால் வளர்பிள்ளாய் கம்பக்கபாலிக் காணங்கு கடிதோடிக் காப்பிடவாராய். இருக்கொடு நீர் சங்கில் கொண்டிட்டு எழில்மறையோர் வந்து நின்றார் தருக்கேல் நம்பி சந்தி நின்று தாய் சொல்லை கொல்லாய் சில நாள் திருக்காப்பு நான் உன்னை சாத்த தேசடை வெள்ளறை நின்றாய் உருக்காட்டு மந்தி விளக்கென்று ஒளிகொள்ள ஏற்றுகேன் வாராய். போதமர் செல்வக் கொழுந்து புனர்திருவெள்ளரையானை மாதர்க்குயர்ந்த யசோதை மகன் தன்னை காப்பிட்ட மாற்றம் வேத பயன் கொள்ள வல்ல விட்டு சித்தன் சொன்ன மாலை பாதப்பயன் கொல்ல பக்த கொள்ள வல்ல பக்தருள்ளார் வினைபோமே. இந்த பாசரத்தை சொல்கிறவாளுடைய பக்தர்களுடைய வினைகளெல்லாம் போய்விடும். பெருமாளுக்கு செய்யக்கூடிய காப்பிடலாக இதை இந்த பத்து பாசுரங்கள் பெரியாழ்வார் செய்தார். இன்னொரு பாசுரமாக துளக்கமில் சுடரை அவனன் உடல் பிளக்கும் மைந்தனை பேரில் வணங்கப் போய் அளப்பில் ஆரமுத அமரர்க்குள் விளக்கினை என்று சென்று வெள்ளரை காண்டுமே என்று பதினோரு பாசுரங்களால் பெரியாழ்வார் மங்களாசாசனம் செய்தார். திருமங்கை ஆழ்வார் திருவெள்ளரையை பதிமூன்று பாசுரங்களால் மங்களாசாசனம் பண்ணார். பெரிய திருமொழியில் வென்றி மா மழுவேந்தி முன் மண்மிசை மன்னரை மூவழுக்கால் கொன்ற தேவனின் குறைகழல் தொழுவதோ வகையெனக் கருள் புரியே என்றில் மாம்பொழில் நுழைதந்து மல்லிகை மவ்வளின் போதலார்த்தி தென்றல் மாமணம் தமிழ் தரவரு திருவெள்ளறை நின்றானே.
வசையில் நான் மறை கெடுத்த அம் மலரை மலரை கரளி முன் பரி பரிமுகமாய் இசைகொள் வேதநூல் என்றியை பயந்தவனே எனக் கருள் புரியே. உயர்கொள் மாதவி போதொடுமாவிய மாருதம் வீதியின் வாய் திசையல் திசையெல்லாம் கமழும் பொழில் சூழ் திருவெள்ளறை நின்றானே. வசையில் நான் மறை கெடுத்த அம் மலரை அம் மலரையற்கரளி முன் முன் பரிமுகமாய் இசைகொள் வேதநூல் என்றிவை பயந்தவனே. பிரம்மாவுக்கு வேதத்தினுடைய வேதத்தை கொடுப்பதற்காக ஹயக்ரீவராக குதிரை முகத்தோடு பகவான் அவருக்கு வேதத்தை உபதேசம் பண்ணுறாராம். அதுதான் இது சொல்ற வசையில் நான் மறை கெடுத்த அம்மா அம் மலரையர்க்கு அரளி முன் பரிமுகமாய் இசைகொள் வேதநூல் என்றிவை பயந்தவனே என்று அவரை பார்க்கும்போது ஹயக்ரீவருடைய தோற்றத்தில் அவர் சொல்கிறார். வெய்யனாய் உலகேழுடன் நலிந்தவன் உடலகம் இருபிளவா கையில் நீளுகிற் படையது வாய்த்தவனே எனக்கருள் புரியே. மையினார் தருவலானின் பாயவன் நடத்திடை கமலங்கள் தெய்வம் நாருமன் பொய்கள் தூள் திரு வெள்ளறை நின்றானே. வாம்பரி யுகமன்னர் தம் உயிர் செக ஐவருக்கு அரசளித்த காம்பினார் திருவேங்கடப் பொறுப்ப நின் காதலை அருளனுக்கு. மாம்பொழில் தளிர்கோதிய மடக்குயில் வாயது வற்ப துவர்ப்பனித தீம்பழங்கனித தேனது திருந தேனது நுகர்திரு வெள்ளறை நின்றானே. மானவேல் ஒன்கண் மடவரால் மண்மகள் அழுங்கமழும் நீர்ப்பரப்பில் ஏனமாகிய அந்திரு நிலமடந்தவனே எனக்கருள் புரியே. கான மாமுளை கழைக்கரும் பேவரியென முறுவல் செய்கின்ற தேனின் வாய்மலர் முருகுக்கும் திருவெள்ளறை நின்றானே. பொங்குநீள் முடி அமரர்கள் தொழுதொழ அமுதினை கொடுத்தளிப்பான் அங்கோரமாயதாகிய வாதி நின் அடிமையாய் எனக்கு அடிமை அடிமையை அருள் எனக்கு. தங்கு பேடையோடைய மதுகரம் தையலார் குழலையான் குழலையான்வான் திங்கள்தோய் சன்னிமாடம் சென்றனை திருவெள்ளறை நின்றானே. ஆரினோடொரு நான்குடை நெடுமுடி தக்கன் தன் சிரமெல்லாம் வேறு வேறுக வில்லது வளைத்தவனே எனக்கருள் புரியே. மாரில் சோதிய மரகதப் பாசடை தாமரை மலர்வார்ந்த தேரல் மாந்திவன் வண்டிசை முரல் திருவெள்ளறை நின்றானே.
முன் இவ்வே உலக உலகுணர் உணர்குணர்வின்றி இருள்மிக உம்பர் உம்பர்கள் தொழுதேத்த அன்னமாகியன் தருமறை வாய்ந்தவ வாய்ந்தவனே எனக்கருள் புரியே. மண்ணு மண்ணு கேதகை சூதகமன்றிவை வனத்திடை கரும்பினங்கள் தென்னையன் வென்று செய் முரல் திருவெள்ளறை நின்றானே. ஆங்கு மாவழி வேள்வியில் இறந்து சென்ற சென்ற அகிலிட முழுதினி என்று அகில என்று அகி என்ற அகிலிட முழுதினையுமே பாங்கினார் கொண்ட பரம நீர் பணிந்தெழ்வேன் எனக்கருள் புரியே. ஓங்கு பிண்டியின் செம்மலரே வரின் புனிதா வரவேறி தீங்குயில் மிழற்றுடம் வைந்திரு வெள்ளரை நின்றானே. மஞ்சுளா மணிமாடங்கள் சூழ்திரு வெள்ளரையன் வெள்ளரையன் வெள்ளரை அதன் மேய அஞ்சனம் புரையும் திருவுருவினை ஆதியை அமுதத்தை நஞ்சுலாவிய வேல்வழகன் கவி சென்றி சொல் ஐயிரண்டும் எஞ்சலின்றி நின்றேத்த வல்லார் இமையோர்க இமையோர் அரசாழ்வர் அரசாழ்வர்களே. இப்படி பத்து பாசுரங்களும் திரிய திருமடல்ல ஒரு பாசுரம். துளக்குமில் சுடரை அவனன் உடல் பிளக்கும் பைதனைப் பேரில் வழங்கப் போய் அளப்பில் ஆரமுதை அமரர்கருள் விளக்கினை என்று வெள்ளரை கண்டுமே. இப்படி பெரியாழ்வார் பதினோரு பாசுரங்களாலும் திருமங்கை ஆழ்வார் பதிமூன்று பாசுரங்களாலும் மங்களாசனம் செய்து பெருமை சேர்த்திருக்கிறார்கள். இந்த திருவெள்ளறை திவ்யதேசம் என்பது திருச்சியிலேருந்து மிக அருகில் தான் இருக்குது. அடிக்கடி ஸ்ரீரங்கமெல்லாம் போகிறவர்கள் கூட திருவெள்ளறையை கண்டிப்பாக ஒரு தடவை பார்த்துட்டு வரணும். இந்த உத்தமர் கோயில் திருவெள்ளறை, அதாவது உத்தமர் கோயில், உத்தமர் கோயில் தாண்டி கொஞ்சம் ஒரு ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ளே தான் திருவெள்ளறை இருக்குது. மணச்சநல்லூர் தாண்டி போகலாம். அருமையான திவ்யதேசம், பழமை மாறாமல் இருக்கும். பெருமாள் ஏகாந்தமாக இருப்பார். நன்றாக அடியேன் ஒரு ஐந்தாறு தடவை போய் அனுபவித்தேன். அவசியம் திருச்சி போனீங்கன்னா ஒரு நாள் ஒதுக்கி இந்த சுற்றியுள்ள அத்தனை சோழ நாட்டு இதில் திருச்சியிலேயே ஒரு ஏழு எட்டு திவ்ய தேசங்களை நாம் கண்குளிர அனுபவிக்கலாம் என்பதை கூறி, அதில் திருவெள்ளறை குறிப்பாக அங்கே ஒரு நம்முடைய ஆச்சாரிய சுவாமிகள் கூட ஒருத்தர் இருக்கார், பெரிய திருமாளிகை திருமாளிகை அங்கே ஒரு ஆச்சாரியனுடைய திருமாளிகையும் இருக்குது. அவர் சௌமிநாராயண சுவாமின்னு இருக்கார் அங்கே. மேல திருமாளிகைன்னு பேர்.
அப்படிப்பட்ட திவ்யதேசம், அழகான திவ்யதேசம். பெருமாள் ஏகாந்தமாக நல்லா கண்குளிர தரிசனம். யாருமே போங்க கூட்டம் போ ஜருகண்டியோ போங்கன்னு சொல்ல மாட்டாங்க. இருந்து அழகாக நின்று அழகாக சேவிக்கலாம். இரண்டு வாசல்கள். இன்னும் சொல்லப்போனால் இங்கே இயற்கை எழிலோடு இருக்கும். அந்த பெருமாள் சன்னதியை சுற்றி கீழே இறங்கி வந்தோன்னா மயில்கள்லாம் கூவும். ஒரு சோலைவனம் மாதிரியே இருக்கும் அந்த இடம்லாம் பார்க்குறதுக்கு. இங்கே மகாலட்சுமி தபஸ் பண்ண குகை இருக்குது, சின்ன குகை. அந்த தீர்த்தமும் ரொம்ப அழகான தீர்த்தம். ஒரு ஸ்வேதகிரி என்ற மலை மேலே இருக்கிற மாதிரியே ஒரு தோற்றம் இருக்கும். ரொம்ப தூரம் மலையெல்லாம் ஏற வேண்டாம், சின்ன மலை தான். பெருமாள் நல்ல உயரத்தில் இருப்பார். கண்டு அனுபவிக்க பாக்கியம் பண்ணியிருக்கணும் என்பதை கூறி பாகவதர்கள் கண்டிப்பாக திருப்பதி திருச்சி சென்றால் திருவள்ளரிக்கு சென்று பெருமாளுடைய தரிசனத்தை பெற்று பெருமாளுடைய அனுகிரகத்தை அடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஜானகி காந்தஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாத இறைவான் இதாராய் பரகேலோரும் பாவாய். வெற்றைக்கும் ஏழையில் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றியலோரும் பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பற்றி இன்புரோரும் பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.